Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேர் SI ரீ ரிசல்ட் வரப்போகுதுன்னு நேத்து நம்ம ஒரு வீடியோ போட்டோம். அது வீடியோ வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட்டை வந்து டெலீட் பண்ணாங்க. சோ ரீ ரிசல்ட் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும்? Open Vs Department இதுக்குள்ள என்ன நடக்க போகுது? நான் கட் ஆஃப் வராம போயிடுவேனான்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஓப்பன் கேண்டிடேட்ஸ் வந்து பயந்துகிட்டு இருக்கீங்க. நல்லதே நடக்கும், வெயிட் பண்ணுங்க. சோ இந்த வீடியோவோட முடிவுல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த டவுட்ஸ் என்ன, அந்த டவுட்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தகவல்கள் என்னன்றதை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். சோ எல்லாருமே நல்லா பண்ணுங்க. So first of all, sir re result வரப்போகுது, பிசிக்கல் டேட் தான் தள்ளிடும்ல கொஞ்ச நாள் ஆனோனே அப்படின்னா நம்ம எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள்ன்ற மாதிரி தான். சோ பிசிக்கல் டேட் தள்ளுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எலெக்ஷன் கூடி வந்து விட்டது, அங்கே அவர்கள் கூடி வந்து விட்டனரா அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு இருக்காங்க. சோ அதனால மேக்ஸிமம் சீக்கிரமா TNUSRB அவங்களுடைய ப்ராசஸ் முடிக்கணும் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பந்தோபஸ்து டியூட்டில இருந்து எல்லாமே வரும். சோ அதனால அவங்க சீக்கிரமா ஒரு வேலையை முடிக்கணும்னு பார்ப்பாங்க. அதனால ரீ ரிசல்ட் வந்தா கூட பிப்ரவரியில அவங்க டென்டேட்டிவா ஷெட்யூல் பண்ண அதே டேட்ல வந்து ஃபைனலா வந்து பிசிக்கல் நடத்தி முடிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சோ பிசிக்கலுக்கான அட்மிஷன்ஸும் எங்க பிரான்ச்சஸ்ல வேலூர், திருச்சி அண்ட் விருதுநகர் கேம்பஸஸ் போயிட்டு தான் இருக்கு. சோ தாராளமா ஏற்கனவே வந்த ஓபன் கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் உங்கள்ட்ட பாத்தீங்களோ அல்லது டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் உங்க நம்பர் பாத்தீங்களோ தாராளமா பிசிக்கல் ஜாயின் பண்ணிடுங்க. ரீ ரிசல்ட்ல மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இருக்காதீங்க. ஓபன் கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் செலக்ட் ஆனீங்களோ அவர்களுடைய நம்பர் மறுபடியும் வரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, சோ இப்ப நம்ம பாத்துடலாம். நான் போட்டியே யாருக்கு சொல்லியிருக்கேன், Open Vs Department. அந்த ஓபன்னா நீங்க ஓபன், டிபார்ட்மெண்ட் ஓபன், அந்த கதை கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2022 2023, that means 2023 வரையும் எப்படிமா சிலபஸ் இருந்துச்சு? ஓபன் கோட்டாக்கு ஒரு தனி சிலபஸ், டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு ஒரு தனி சிலபஸ், இப்படிதானே இருந்துச்சு. ஓகேவா? சோ டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கார பசங்க அதை எழுதி பார்க்கலாம், லாலா இருக்கும். ஓபன் கோட்டா பசங்களுக்கு ஜிஎஸ் சைக்காலஜி மட்டும் தான் இருக்கும். இவங்களுக்கு ஜிஎஸ் சைக்காலஜி பிளஸ் லா இது எல்லாத்தையும் படிக்கணும் டிபார்ட்மெண்ட் கோட்டா பசங்க. இப்படிதான் எக்ஸாம் வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது தனித்தனியா எக்ஸாம் வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப போலீஸ்ல டிபார்ட்மெண்ட் கோட்டால இருக்கக்கூடிய ஒரு பையன் என்ன பண்ணுவான், சார் நான் ரெண்டுமே எழுதி எதுல வேலை கிடைக்குதோ அதுல போயிடுன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு 500 ரூபாய் ஃபீஸ் கட்டுவான், இதுக்கு ஒரு 500 ரூபாய் ஃபீஸ் கட்டுவான். ஆமா தானே? அப்ப ரெண்டு 500 ரூபாய் ஃபீஸ் கட்டி அவன் ஓப்பன் எக்ஸாமையும் எழுதுவான், டிபார்ட்மெண்ட் கோட்டா எக்ஸாமையும் எழுதுவான். யாரு? போலீஸ்ல இருக்கிறவங்க. நம்மளால ஓப்பன் மட்டும் தான் எழுத முடியும், மத்தவங்களால டிபார்ட்மெண்ட் கோட்டால இருக்கிறவங்க மட்டும் இதையும் எழுதலாம் அதையும் எழுதலாம்னு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. இருந்துச்சு இல்ல? உண்மைதானே? அதேதான் 2025ல நோட்டிபிகேஷன் வரும்போதும் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. 2025 நோட்டிபிகேஷன் வரும்போதும் இதே வாய்ப்பு தான் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஓப்பன்ல ஒரு 500 ரூபாய் கட்டி எழுதுங்க, டிபார்ட்மெண்ட்ல ஒரு 500 ரூபாய் கட்டி எழுதுங்கன்னா கொடுத்துட்டாங்க. நம்ம பசங்களும் போயிட்டு டிபார்ட்மெண்ட் கோட்டா பசங்க ரெண்டுத்துக்குமே ஃபீஸை கட்டி எழுதியாச்சு. சாரி, ரெண்டுத்துக்குமே அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒரு கேஸ் வருது. அதாவது இனிமே சிலபஸ் சேமா தான் இருக்கணும், டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரங்களுக்கு தனி சிலபஸ் இல்லைன்னு சொல்லிட்டு காமனா ஒரு எக்ஸாம் எடுத்துட்டு வராங்க. ஓகேவா? 2025ல இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? அப்ளை பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் நடந்துச்சு. அதாவது அவன் தனித்தனியா 500 ரூபாய் அப்ளை பண்ணி நான் ஓப்பனுக்கு தனியா எழுதுறேன், டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியா எழுதுறேன், அப்ளை பண்ணி முடிச்சுட்டான். அதுக்கப்புறம் காமன் எக்ஸாம் தான், இனிமே டிபார்ட்மெண்ட் தான், ஓப்பன் ஆனாரு, ஒரே எக்ஸாம் தான் அப்படின்ட்டாங்க. உடனே பையனுக்கு டவுட் வந்துச்சு, இப்ப நான் 2000 ரூபாய் கட்டியிருக்கனே, ஏன் 500 ரூபாய் நீ திருப்பி கொடுக்கணும்னா கூட பரவாயில்ல, எனக்கு ஒரு கிளாரிட்டியை கொடு அப்படின்னு கேட்டான். உடனே நம்ம TNUSRB board ஸ்மார்ட்டா யோசிச்சு என்ன பண்ணாங்கன்னா, பா தம்பி நீங்க ரெண்டு எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணிருந்தீங்க, 2025 தேர்வுல ஓப்பனுக்கும் அப்ளை பண்ணிருந்தீங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கும் அப்ளை பண்ணிருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ரீ எடிட் ஆப்ஷன் வைக்கிறேன். அந்த ரீ எடிட் ஆப்ஷன்ல ஓப்பன்ல யாரெல்லாம் அப்ளை பண்ணிருந்தீங்களோ அவங்க எல்லாம் அவங்களுடைய நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அவங்கள எதுக்கு சேஞ்ச் ஆயிருங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு சேஞ்ச் ஆயிருங்க. உங்களை நான் அதுல நான் பாத்துக்கிறேன், அந்த ரிசல்ட்ல வந்து உங்களை அடிப்படையில எடுத்துக்கிறேனே தவிர நீங்க இனிமே ஓப்பன் கேண்டிடேட்ஸ் இல்லை, ஓப்பன்ல இருக்கவங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறிக்கோங்க அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்க. கொடுத்தாங்களா? கொடுத்ததை அவங்களே மறந்துட்டாங்க. கொடுத்ததை அவனுங்களே மறந்துட்டாங்க. ஒரு சாஃப்ட்வேர் எரர்ன்ட்டாங்க இப்போ. சரியா? இந்த ஓப்பன்ல இருந்து டிபார்ட்மெண்ட் போன பசங்களை விட்டுட்டு இப்ப ரிசல்ட் விடும் போது என்ன பண்ணாங்கன்னா, அவனுங்க ஓப்பன் அப்ளை பண்ணிருந்தாங்க பாரு, அவனுங்க நம்பர் எல்லாம் தூக்கின்னு போய் open candidate, open candidate, open candidate அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. பாவம் பசங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஓப்பன் கேண்டிடேட்டா அவங்கள ட்ரீட் பண்ணப்பட்டு அவங்க உங்க கட் ஆஃப் பீட் பண்ணப்படாம, அதாவது ஓப்பன் கேண்டிடேட்ஸோட கட் ஆஃப தாண்ட முடியாம அவங்களால என்ன பண்ண முடிஞ்சிச்சு, இந்த ரிசல்ட்டுக்குள்ள வர முடியல. ஒரு சில பேர் வந்துட்டாங்க, ஒரு சில பேரால வர முடியல. அவங்க தான் வந்து ஒரு போன் பண்ணி, நாங்க தான் ஓப்பன்ல இருந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு சேஞ்ச் ஆயிட்டோமே, அப்ளிகேஷனை மாத்தி பண்ணிட்டு சொன்னதுனால இப்ப ஏன் எங்களை டிபார்ட்மெண்ட் கோட்டா கட் ஆஃப்ல எடுக்கல, எங்களை விட மார்க் கம்மியா இருந்தவங்க எல்லாம் செலக்ட் ஆயிருக்கான், எங்களால செலக்ட் ஆக முடியலையே, நாங்க டிபார்ட்மெண்ட் கோட்டால தான் வரோம்னு அவங்க கேட்க போய் தான் ரீ ரிசல்ட்டா பப்ளிஷ் பண்றேன்னு இருக்காங்க. அப்போ இங்க பிரச்சனையே யார்கிட்ட தான் இருக்கு? இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டால தான் இருக்கு. அப்ப செலக்ட் ஆகுறவங்க இப்ப ஓபன் கேண்டிடேட்ஸ் எல்லாம் யாரா ட்ரீட் பண்ணப்பட போறாங்க? டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்ஸா ட்ரீட் பண்ணப்பட்ட போய், அதாவது ஏற்கனவே செலக்ட் ஆகாதவங்க செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஏற்கனவே செலக்ட் ஆன டிபார்ட்மெண்ட் கோட்டால கொஞ்சம் ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்ப வெளியே போனாங்கன்னா யார் தான் வெளியே போக முடியும்? டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரங்களால தான் வெளியே போக முடியுமே தவிர நம்மள ஓப்பன் கோட்டாக்காரங்களால வெளியே போக முடியாது. நம்ம பசங்க எல்லாம் சேஃப். இன்னொரு விஷயம் சொல்ல போனா, ஏற்கனவே யாராவது போலீஸ்காரவங்க இதுல எழுதி அவனை ஓப்பன் கேண்டிடேட்டா ட்ரீட் பண்ணி நல்ல மார்க் எடுத்து அவன் கண்டி செலக்ட் ஆயிருந்தானா, அவன் இப்ப இதுக்குள்ள போகும்பொழுது இங்க வேக்கன்சி ஆகுமா? அந்த இடங்கள் பின்னாடி வருபவர்களால் நிரப்பப்படும். Maybe the cut off will be getting decreased, அதாவது ஸ்லைட்டாவது டிக்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அப்ப கட் ஆஃப் கொஞ்சம் குறைஞ்சா இங்க இருக்கவங்க இந்த ஓப்பனுக்குள்ள வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப நம்ம பசங்களுக்கு இது நல்லதா தான் செய்ய போகுது. இங்க வெளியே போறதுக்கான சான்சஸ் யாருக்கு இருக்கு? டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரவங்க பசங்களுக்கு தான் இருக்கு. சோ வருத்தப்படாதீங்க. இன்னுமே கன்ஃபியூஷன்ஸ்ல இருந்துகிட்டு சார் நான் வருவேனா நான் போவேனான்லாம் வேண்டாம். ஏற்கனவே யார் யார் நம்பர்லாம் வந்துச்சோ அவங்க எல்லாம் தாராளமா கிரவுண்டுக்குள்ள போங்க, களத்தை சந்திங்க, பிசிக்கலுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா நேரம் இல்லை. அவங்க திடீர்னு வந்து 27 தான் நீ பிசிக்கல் பண்ணி ஆகணும்னா பண்ணிதான் ஆகணும். நான் வரேன் கொஞ்சம் லேட்டா கூட தான், உனக்கு என்ன, நீ பண்ண வேண்டியது தானே, நானும் முன்னாடியே சொல்லிட்டு போனால ஒரு அலாரம் அடிச்சு அப்படின்னு சொன்னா நம்மளால எதுவுமே மறுக்க முடியாது. அதனால எல்லாத்துக்கும் ரெடியா இருங்க. கண்டிப்பா சக்சஸ் வரும். சரிங்களா? அப்ப வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டால செலக்ட் ஆகி லாஸ்ட்ல இருக்கிறவங்க தான் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா புது கேண்டிடேட்ஸ் உள்ள நுழையறதுனால. மத்தபடி ஓப்பன் கோட்டா கேண்டிடேட்ஸ் யாரும் வெளியே போக மாட்டாங்க. அதுல இருந்து யாராவது ஒருத்தர் டிபார்ட்மெண்ட் கோட்டா மூவ் ஆன் ஆனும் போது அங்க நம்ம ஓப்பன் கேண்டிடேட்டை வச்சு என்ன பண்ணுவாங்க, ஃபில் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சமா ஸ்லைட்டா ஒரு கட் ஆஃப் டிலே அந்த பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வேளை உங்க கட் ஆஃப் கொடுக்காததும் நல்லதான். இப்ப சேர்த்து கொடுக்கட்டும், வரக்கூடிய ரீ ரிசல்ட்ல கட் ஆஃபோட சேர்த்து கொடுக்கட்டும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. சோ இந்த ஒரு எக்ஸாம் இதுதான் புரிதலா இருக்கும் நான் நம்புறேன். சோ உங்களுக்கு காலையில ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கேன் நான் நம்புறேன். சோ தெளிவோடு கிரவுண்டுக்குள்ள போங்க, களத்தை சந்திங்க, நல்லபடியா பிசிக்கல் பண்ணுங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.